வணக்கம். என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அமைப்பு பொதுச் செயலாளர் இருந்த கேசவ விநாயகம் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டாரா, இல்லை அவராகவே விலகிவிட்டாரா, அவருடைய பதவி விலகலினுடைய பின்னணி மர்மம் என்ன, அதை தாங்க விரிவா பார்க்க போறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. கேசவ விநாயகம் பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல் களத்துல ரொம்ப அதிகாரமிக்கவராகவே இருந்தார். அவர் மீது நிறைய பேர் குற்றச்சாட்டு வச்சாங்க, அவருக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் பேசினாங்க. ஆனா எனக்கு கேசவ விநாயகம் அவர்கள் மீது பெரிய ஈர்ப்புலாம் கிடையாது. அவரு பாஜக வளர்ப்பதற்கு பெருசா வேலை செய்வாரு, அவர்கிட்ட புது புது ஐடியா இருக்கும் அப்படின்னு நான் என்னைக்குமே நினைச்சதே கிடையாது. ஒருவேளை RSSல இருந்து வந்திருக்கிறாரு, அவருடைய சமுதாய பின்னணி, இந்த ரெண்டுத்தையும் அடிப்படையாக வச்சு அவருக்கு ஒரு முக்கிய பதவி கொடுத்துருக்காங்க. ஆனா செயல்பாடுகளிலும் சரி, திட்டம் தீட்டுவதிலிருந்தும் சரி, நம்ம கேசவ விநாயகம் அவர்கள் டம்மி தான் அப்படின்றது நான் முன்னாடியே கணிச்சு விட்டேங்க. இந்த மாதிரி சமுதாயத்துக்காகவும் RSSல வேலை பார்த்தாங்க, அதோட மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நம்பிக்கைக்குரியவங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பெரிய பொறுப்பை கொடுத்து வச்சுன்னு வச்சுக்கலேன், அந்த கட்சியுடைய வளர்ச்சி நம்ம பார்க்கவே முடியாதுங்க. அப்படிதான் கேசவ விநாயகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த சீட்ல 10 வருஷம் இருந்தாரு அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. இந்த கேசவ விநாயகத்தின் மீது நிறைய பேர் புகார் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பேர் நல்ல விஷயங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நல்லது சொன்னவங்களா இருக்கலாம் சரி, கெட்டது சொன்னவங்களா இருந்தாலும் சரி, யாருமே வந்து கேசவ விநாயகம் அவர்கள் இந்த அற்புதமான ஐடியா கொடுத்தாரு, இந்த ஐடியாவால் தான் பாஜக இந்த அளவுக்கு வளர்ந்துச்சு அப்படின்னு சொன்னவங்க யாருமே இல்லை. ரெண்டாவது, கேசவ விநாயகம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பொறுப்பாளர்களை போட்டாரு, இந்த பொறுப்பாளருடைய செயல்பாடுகள் தான் டாப்ல இருக்குது அப்படின்னு பொறுப்பாளர் நியமிக்கின்ற விஷயத்திலும் இல்ல கட்சி வளர்ச்சிக்கு அவர் தந்த ஐடியாவிலும் யாரும் அவரை பாராட்ட மாதிரி தெரியல. ஆனா கேசவ விநாயகம் அவர்கள் பாஜகவில் மாநில அமைப்பு பொதுச்செயலாளராக இருந்து என்ன பண்ணாருன்னு தெரியலங்க. ஆனா அதிகாரமிக்க பதவி அவர் அனுபவிச்சுட்டு இருந்திருக்காரு 10 வருஷமாக. திருச்சி சிவா தெரியுமோ, அவருடைய மகன் சூர்யா சிவா, அவன் மீது எனக்கு எந்த விதமான மதிப்பு மரியாதைலாம் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது. காசு கொடுத்தா யாருக்கு ஆதரவு வேணாலும் பேசுவான், காசு கொடுக்கலன்னா யாருக்கு எதிராக வேணாலும் பேசுவான். பதவியை கொடுத்தா தூக்கி வச்சு தலையில கொண்டாடுவான், பதவி இல்லைன்னு வச்சுங்களேன் காலில் போட்டு மிதிப்பான். அவனுக்கு மதிப்பும் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தெரியாது. அதனால திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா சிவாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் பெரிய மதிப்பு கொடுக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அதனால அவன் கேசவ விநாயகத்தின் மீது ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு போனான், அதை சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலைங்க. ஆனால் பரவலாகவே வந்து கேசவ விநாயகத்தின் மீது என்ன குற்றச்சாட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் கிட்ட தவறா நடந்துக்குவாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருப்பதாக சூர்யா சிவா சொல்லிட்டு போனான், எனக்கு தெரியாது. அதை மறுத்த பெண்களும் இருக்கிறாங்க, அதையும் சூர்யா சிவா தான் சொன்னானுங்க. அது மட்டும் இல்லாம ஓபிசி சமூகமானது முன்னேறக்கூடாது என்று அழகா திட்டம் போடுறவர் தான் இந்த கேசவ விநாயகம். பழமையில ஊறி போனவர்.
ஏற்கனவே பழைய புள்ளிகள் பழந்துன்னு கொட்டை போட்டுக்கல, அவங்களே பொறுப்பில் இருக்கணும், அவங்களை எந்த விதத்திலும் டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றவர் தான் இந்த கேசவ விநாயகம். அதோட சமுதாய ரீதியாகவும் செயல்படுவாரு அப்படின்னு இந்த சூரிய சிவா வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டு வச்சானுங்க. ஆனா அண்ணாமலையை என்னைக்கா இருந்தாலும் இந்த கேசவ விநாயகம் காலி பண்ணுவான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதே மாதிரிதான் கேசவ விநாயகத்தினுடைய நிர்பந்தத்தின் பெயரில் தான் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டாரா என்ன தெரியலீங்க. டிவியை பார்த்துட்டு இருக்கும் பொழுது அண்ணாமலையுடைய நிர்பந்தத்தின் பெயரால் கேசவ விநாயகம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாற்றப்பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா யார் மீதும் கோபமும் பட மாட்டாரு, யார் மீதும் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இவனை தூக்கி எட்ட போடு அப்படின்னு சொல்ல மாட்டாருன்னாங்க. ஆனால் கேசவ விநாயகத்தின் மீது அண்ணாமலைக்கு என்ன கோபம்னு தெரியலீங்க. பாஜகவில் சமீப காலமாக நடக்கின்ற நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது என்னத்தை இப்படி பண்றாங்கோ அப்படின்னு எண்ணமும் தோன்றும் இருக்குதுங்க. ஏன்னா தேர்தல் ஒரு வருஷம் தான் இருக்குது, அதற்கு முன்பாக அண்ணாமலையை மாத்துறாங்க. இப்போ தேர்தல் வர்றதுக்கு இன்னும் 63 நாட்கள் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு BL Santhosh அவர்கள் இன்னைக்கு தாங்க பேசினாரு. ஆனா இந்த 64 நாட்கள் இருக்கின்ற இந்த தருணத்துல திடீர்னு நம்ம கேசவ விநாயகத்தை அவர்களை மாத்துறாங்க. ஏன் இந்த மாதிரியான அதிரடி மாற்றம் அப்படின்னு நமக்கு தெரியலீங்க. கோலாகல சீனிவாஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே BL Santhosh அவர்களையும் மாற்ற போறாங்க, நம்முடைய கேசவ விநாயகம் அவர்களையும் மாற்ற போறாங்க. அதற்கான முன்னெடுப்புகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு பதிலாக பிரவேஷ்குமார் மற்றும் ரவிக்குமார் மற்றும் செந்தில், இந்த செந்தில் என்கின்றவர் வந்து RSS காரர் தான், மோடியுடன் நெருக்கமா இருக்கக்கூடியவர் தான், கிருஷ்ணகிரியை சார்ந்தவர். அவரை கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த பதவிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஏற்கனவே கோலாகல சீனிவாஸ் அவர்கள் கணித்து வைத்திருந்தாராம். ஏற்கனவே இந்த விஷயத்தை நான் பேசிட்டேங்க. ஏன்னா டெல்லியிலிருந்து வந்த தகவல் எனக்கு அன்றைக்கே தெரியும். அதனால மாற்றப்பட்டு இருப்பதில் யார் பின்னணியில் இருக்காங்க தெரியாது, ஆனால் மாற்றப்பட போறாங்க என்ற விஷயமானது எனக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு இயல்பான விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கேசவ விநாயகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையால மாற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அப்போ தமிழ்நாடு பாஜகவிலையோ இல்ல அகில இந்திய பாஜகவிலையோ கேசவ விநாயகம் அவர்களை தூக்கி எட்ட போடுங்கடா அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்னா அதை செய்து முடிப்பதற்கு அகில இந்திய தலைமை மெனக்கிடுதுன்னா அப்போ அண்ணாமலைக்கு அவ்வளோ பவர் இருக்குதா? அவ்வளோ செல்வாக்குள்ள அண்ணாமலையை ஏன் மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்குனாங்க? ஒண்ணுமே புரியலையே. கேசவ விநாயகத்துக்கும் அண்ணாமலைக்கும் இடையில முரண்பாடுகள் இருக்கிறது, உரசல்கள் இருக்கிறது, மோதல்கள் இருக்கிறது. இந்த உட்கட்சி மோதலை முடிவுக்கு கொண்டு வரணும்னா அண்ணாமலையை தேசிய தலைமைக்கு கூட்டு போயிடணும், இல்ல தேசிய பதவியை கொடுத்து அங்க கொண்டு போயிடணும் அப்படின்னு இல்லாம அண்ணாமலை தமிழ்நாட்டில் இருக்கணும், அதுதான் தேர்தலுக்கு நல்லது. கேசவ விநாயகமா 10 வருஷமா இருக்கிறாரா, அவரை வேணா தூக்கி RSS பணிக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேசவ விநாயகத்தை RSS அனுமதி இல்லாம அசைத்து கூட பார்க்க முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அப்படி இருக்கின்ற கேசவ விநாயகத்தை அண்ணாமலைக்காக திடீர்னு பதவியை பிடிங்கன்னு RSS பணிக்கு அழைத்துக் கொள்கின்றார்கள் என்றால் அப்போ அண்ணாமலை முக்கியத்துவம் பெறுகின்றாரா மீண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குதுங்க. பாலிமர்ல வந்த செய்தியை மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை சொல்றேங்க. டி நகரில் இருக்கக்கூடிய RSS அலுவலகத்துல மீட்டிங் இன்னைக்கு நடந்ததுங்க. அதுக்கு முன்பாக BL Santhosh அவர்கள் வந்து கமலாலயத்தில் ஆலோசனை நடத்தினார். தேர்தல் பொறுப்பாளர்களை அழைத்து ஆலோசனை நடத்தினாருங்க. அதுல பேட்டி கொடுப்பது மட்டும்தான் கட்சி வளர்க்கிறதா நினைக்கிறீங்களா? எல்லோரும் உங்களை மட்டுமே முன்னிறுத்திக் கொள்கின்றீர்கள், பார்ட்டி வளர்ந்த மாதிரி தெரியலையே. மத்திய அரசாங்கம் கொண்டு வருகிற திட்டத்தை நீங்க கொண்டு போய் சேர்த்த மாதிரி தெரியலையே. பேட்டி கொடுப்பது முதல்ல நிறுத்துங்க, உங்களை முன்னிறுத்துவதை முதல்ல விடுங்க, கட்சியை மக்களிடையே கொண்டு போய் சேருங்க, மாவட்டம் தோறும் ஆளுமைகளை உருவாக்குங்க. அது மட்டும் இல்ல, யாரும் ஆபீஸ்ல உட்காந்துங்கன்னு கட்சி வேலையை பார்க்காதீங்க, களத்துக்கு போங்க. இந்த தேர்தலில் வெற்றியே பெற்றாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வரத்துக்கு 63 64 நாட்கள் தான் இருக்குது, வேலையை பாருங்க அப்படின்னு அதிரடியாக உத்தரவு போட்டதாக ஒரு செய்தி அதை நம்ம ஏற்கனவே தந்திருந்தோம். இந்த விஷயமெல்லாம் முடித்து விட்டு நம்ம அண்ணாமலை பற்றி தேர்தல் பொறுப்பாளர்கள் மீட்டிங்கில் பேசக்கூடாதுன்னு சொன்ன BL Santhosh அவர்கள் நேரடியாக RSS அலுவலகத்துக்கு கூட்டு போறார். அப்போ RSS அலுவலகத்தில் போய் தான் வந்து பாஜக இருக்கக்கூடிய 13 முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றார்கள், 3 மத்திய அமைச்சர்களும் கலந்து கொள்கின்றார்கள். அதே மாதிரி தேசிய அமைப்பு பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய BL Santhosh அவர்களும் கலந்து கொள்கின்றார்கள். நம்முடைய தமிழகத்தினுடைய மாநில அமைப்பு பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய நம்முடைய கேசவ விநாயகர் அவர்களும் கலந்து கொள்கின்றாருங்க. ஸோ ஆலோசனையானது வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆலோசனையில என்ன பேசப்பட்டது அப்படின்னு பார்க்கும்பொழுது, தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வேண்டும் அப்படின்னு அதிமுக ஆசைப்படுதோ இல்லையோ, பாஜக ஆசைப்படுதோ இல்லையோ, RSS ஆனது ரொம்பவே ஆசைப்படுது. ஏன் RSS ஆசைப்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சியானது இந்து சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையும் நாசமானது. அவருடைய அடிப்படை உரிமையை கூட இந்த அரசாங்கமானது தர மறுக்கிறது. பொதுவா RSS பொறுத்த வரைக்கும் எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள், எல்லா மதத்துக்கும் ஈக்குவலிட்டி வேண்டும், அதை தான் ஆசைப்படுவாங்க. அதனால இந்த திமுக அரசாங்கமானது இரண்டு மதத்துக்கு தரக்கூடிய முக்கியத்துவம் பெரும்பான்மை மதமாக இருக்கக்கூடிய இந்து மதத்துக்கு துளியும் தருவது கிடையாது. இந்து மத நம்பிக்கையை சுத்தமா வாஷ் அவுட் பண்ற மாதிரியே ஸோ இந்துக்களை எங்கேயோ அழைச்சிக்கிட்டு போய் பிற மதத்துல தள்ளுகின்ற வேலையை செய்வது போல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி செய்ததாக RSS நினைக்குது. மதமாற்றத்தை ஊக்குவிப்பது போலவாகவும் மதமாற்றிகளுக்கு மறைமுகமாக ஃபண்டை வெளிநாட்டிலிருந்து வர்றதுக்கான உதவி செய்வதாகவும் RSS நினைக்குது. அதனால அதிமுக பாஜக ஆட்சி மாற்றம் விரும்புதோ இல்லையோ, RSS ஆனது ஆட்சி மாற்றத்தை ரொம்பவே விரும்புதான். அதனால எப்போதும் சரி, தமிழக அரசியல் காலத்தில் RSS ஆனது நேரடியாக தலையிடாது. உங்க எல்லாருக்குமே தெரியும், மற்ற மாநிலங்கள்ல நேரடியாக தலையிடுவாங்க, ஆனா தமிழகத்தில் நேரடியாக தலையிட மாட்டாங்க. ஆனா இந்த முறை BL Santhosh அவர்கள் வந்த பிறகு கமலாலயத்தில், குறிப்பா பாஜக அலுவலகத்தில் ஆலோசனை நடத்திவிட்டு எல்லா முக்கிய தலைவர்களும் அழைச்சிக்கிட்டு போய் RSS தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை நடத்துறாங்க. அங்க வேட்பாளர் பட்டியல் வந்து பாத்தீங்கன்னா அங்க வைத்து ஆலோசிக்கப்பட்டிருக்குது. RSS என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, பல முறை தேர்தலில் நின்று இருக்கான் இல்லையா, அவனுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்காது. இப்ப கொடுக்குறவங்க வந்து புதிய முகமா இருக்கணும், மக்களையே செல்வாக்கு பெற்றவங்களா இருக்கணும், திமுகவை தோக்கடிக்கிறவங்களா இருக்கணும், கையில பணம் வச்சிருக்கவங்களா இருக்கணும், RSS காரா இருக்கணும், கடவுள் நம்பிக்கை நிறைந்தவர்களா இருக்கணும், கட்சி விசுவாசம் இருக்க வேண்டும், RSS பற்றியான புரிதல் இருக்கணும். ஸோ திமுகவை எதற்காக தோக்கடிக்க போறோம் என்ற விஷயமும் தெரிஞ்சிருக்க வேண்டும். தனக்காக வேலை செய்வதை விட தன் நாட்டுக்காகவும் தன் கட்சிக்காகவும் RSSக்காகவும் வேலை பார்க்கணும்னா நிச்சயமா இருக்கணும். இந்த மாதிரி ஆட்களை தேர்வு பண்ணுங்க. கடந்த காலங்களில் வேட்பாளர் யார் இருக்கணும் அப்படின்னு வரைக்கும் RSS முடிவு பண்ணாது. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அது டெல்லியில் இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் யார் செல்வாக்கு மிக்கவங்களோ அவங்களை இங்கிருந்து கண்டறிந்து அந்த லிஸ்ட்டை டெல்லிக்கு அனுப்புவாங்க. டெல்லி தான் எல்லாம் டிக் அடிச்சு அனுப்பும், அப்படியே வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு சென்னையிலே வந்து RSS கொடுத்து அதை செக் பண்றாங்கன்னா, ஒருவேளை தமிழகத்தில் RSS ஆனது பாஜக விட அதிகமாக வளர்ந்து போச்சா, இல்லை இந்த தேர்தலில் RSS உடைய பங்களிப்பு எப்படி இருக்க போகுது, கேசவ விநாயகத்தை மாற்றி விட்டு அந்த இடத்துல அண்ணாமலையை போட போறாங்களா? ஏன்னா அதிகாரங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியில ஒரு இடத்துல குவிக்கப்படுதுன்னா அது மாநில அமைப்பு பொதுச்செயலாளர் பதவியில தான். அதனால இவ்வளவு அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய நம்ம அமைப்பு பொதுச்செயலாளர் பதவியில அண்ணாமலையை உட்கார வைக்க போறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு அறைக்குள்ளே இருந்து வேலை பார்த்தவர் தான் கேசவ விநாயகம். ஆனா அமைப்பு பொதுச்செயலாளராக அண்ணாமலை போட்டாங்கன்னா அறைக்குள்ள இருந்து வேலை பார்ப்பாரா, அறைக்குள்ள இருந்து வேலை பார்த்து விட்டு அவர் அப்படியே வந்து களத்துக்கு வந்து வேலை பார்ப்பாரா? ஸோ அமைப்பு பொதுச்செயலாளர் பதவி என்பது அதிகாரமிக்கதா இருப்பதனால மாநில தலைவர்கள் இருந்து ரெண்டாவது மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா பொறுப்பாளர்களும் அமைப்பு பொதுச்செயலாளர்கிட்ட ரிப்போர்ட் கொடுப்பதனால ஸோ அண்ணாமலை அவர்களுக்கு இந்த பதவி கொடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு டெல்லி தலைமையானது யோசிக்குதான். ஸோ இத்தனை நாளும் RSS காரர் மட்டும்தான் அமைப்பு பொதுச்செயலாளர் பதவியில் இருப்பாங்க. அதுலயும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் டெல்லிக்கும் ரொம்ப விசுவாசமா இருக்கிறவங்க மட்டும்தான் அமைப்பு பொதுச்செயலாளராக இருந்திருக்கிறாங்க. அதனால RSS இல்லாத அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு பொதுச்செயலாளராக ஆக்குவாங்களா? அண்ணாவுடைய பேர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேசவ விநாயகம் மாற்றப்பட்டிருக்கின்றார்னு சொல்றாங்க. அவருடைய மர்மமானது இன்னும் விலகவே இல்லை. டிவியில வந்த செய்திகள் அடிப்படையில் நான் சொல்றேங்க. ஆனா ஏற்கனவே கோலாகல சீனிவாஸ் அவர்கள் ஒரு 3 பேரை கோடிட்டு காட்டினாருங்க. அந்த 3 பேர் வந்து பிரஷேப குமார், வாயிலே பேர் நொழியில, ரவிக்குமார் மற்றும் செந்தில். நான் ஏற்கனவே இந்த பெயர்களை கோடிட்டு காட்டியிருக்கிறேன். இவங்க தான் RSS மிக தீவிர பக்தர்கள், மோடி அமித்ஷா இடத்துல ரொம்ப செல்வாக்கு பெற்றவர்கள். அது மட்டும் இல்ல, நம்முடைய அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நிதின் நபினா தெரியலைங்க, அவங்கெல்லாம் பீகார்காரங்க, அவங்க பேர்லாம் நம்ம வாயில எங்க வரப்போகுது. தமிழ்நாட்டிலிருந்து என்னதான் தலைகீழ நின்று கட்சி வளர்க்கணும், கட்சிக்கு விசுவாசமா இருந்தா கூட தமிழ்நாட்டிலிருந்து எவனையும் பிரதமர் ஆக்க மாட்டானுங்க, தமிழ்நாட்டிலிருந்து எவனையும் தேசிய தலைவர் ஆக்க மாட்டானுங்க. அவனுங்களாம் இந்தி வெறியனுங்க, அவனுங்களை பத்தி பேசுறதே தப்பு தான் நம்ம. அதனால அண்ணாமலையை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாரு, அவர் கூட தலைவர் ஆகிருக்கலாம், ஆனா தலைவர் ஆகல. என்ன பண்றதுக்கு? இப்ப வாயிலே நொழியில அவன் பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாநில அமைப்பு பொதுச்செயலாளர் பதவிக்கு போட போறாங்களாம். இந்த செந்தில், இந்த ரவிக்குமார், இந்த பிரசுப குமார், என்ன கண்றாங்க இவங்கெல்லாம் என்ன வேலை பார்த்தாங்க இந்த கட்சிக்காக, இல்லை ஆர்எஸ்எஸ்க்காக என்ன பார்த்தாங்க நமக்கு தெரியல. ஒருவேளை மோடிக்கு அமித்ஷாவுக்கும் அடிமையா இருப்பாங்க போல இருக்குது, இல்லை ஒரு சமுதாயத்துக்கு ஜாலரா போறவங்களா இருப்பாங்க போல இருக்குது. அதனால இவங்கெல்லாம் மீண்டும் அமைப்பு பொதுச்செயலாளர் வருவாங்க. மொத்தத்துல கட்சி நிதியில உக்காந்தினே துன்றவனை மட்டும்தான் இந்த அமைப்பு பொதுச்செயலாளராக வந்து பாத்தீங்கன்னா பாஜகவில் போடுவாங்க போல இருக்குது. என்ன பண்றது? அதனால அண்ணாமலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அமைப்பு பொதுச்செயலாளராக போட மாட்டாங்க. இந்த பாரதிய ஜனதா கட்சி பற்றி என்னால் புரிந்து கொள்ளவே முடியலைங்க. சரி, நாம் என்ன பண்றதுங்க? கேசவ விநாயகம் இத்தனை நாள் அந்த பதவியில் உட்காந்து காலத்தை தள்ளினாரு, கட்சியை வளர்க்குற மாதிரி தெரியல. ஓபிசிகளுக்கும் பெருசாக முக்கியத்துவம் தரவே மாட்டார் அந்த மனுஷன். யாரு? annamalai கூட வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக சுட்டி காட்டினாரு. ஸோ நல்ல வேலை கேசவ விநாயகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு நல்ல அபிப்பிராயமே கிடையாது. அவரை மாத்துனது என் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமா இருக்குது. தனிப்பட்ட கேசவ விநாயகத்தின் மீது எனக்கு எந்த விதமான வன்மமும் கிடையாதுங்க. ஆனால் ஒரு கட்சிக்குள்ள இருந்து அவருடைய செயல்பாடுகளும் சரி, அவருடைய திங்கிங்கும் சரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைங்க. அதனால தான் கேசவ விநாயகத்தின் மீது எந்த அளவுக்கான என்னுடைய கருத்தை தெரிவித்தேன். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் யாரும் கிடையாது. அதனால் வரிந்து கட்டி கொண்டு கேசவ விநாயகம் யாருன்னு தெரியுமா அப்படின்லாம் பேசாதீங்க. நாட்டுக்காக போரிட்டவர் கிடையாது, மதத்துக்காக தன் உயிரை மாய்த்து கொண்டவர் கிடையாது. அதனால் கேசவ விநாயகத்தை பற்றி அதிகமாக துதி பாடாதீங்க, நம்மளுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா நானும் இந்த பூமியில் பிறந்தவன் தான். கேசவ விநாயகத்துடைய செயல்பாடுகள் என்ன என்பதை பற்றி எனக்கு தெரியும். அதனால் annamalai அந்த இடத்துல போகணும்னு ஆசைப்பட்றேன். போனார்னா கட்சி நல்லா இருக்குன்னு ஆசைப்பட்றேன். இல்லைன்னு வச்சுக்கலாம், அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக்கணும். தமிழை எங்கேயுமே கொண்டு போய் வளர்த்து விடாமல் வெறுமனே பெருமைக்காக மட்டும் தமிழை பேசிட்டு குரலை சொல்லிட்டு மலேசியா வரைக்கும் போயிட்டு என் அமைச்சரவையில் தமிழர்கள் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு தமிழை ஏமாத்துற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது மோடி அமித்ஷா. உண்மையாக தமிழனுக்கு அதிகாரம் கொடுக்கணும்னு வச்சுங்களேன், பெரிய பெரிய பதவிகளில், கட்சி பதவிகளில் தமிழன் இருக்கணும். புரியுதுங்களா? வாக்குக்காக தமிழன் பேரை சொல்கிறதோ தமிழ் பேரை சொல்கிறதோ இதோட நிறுத்திக்கிட்டோம். திமுக காரன் இப்படி சம்பிரதாயத்துக்காக தமிழையும் தமிழர்களையும் பயன்படுத்தினால்தான் கழுவி கழுவி ஊத்துறான். அதனால தான் இவங்க அரசியலானது தமிழகத்தில் எடுபடவே மாட்டேங்குது. உண்மையாகவே தமிழர்களுக்கு முக்கியத்துவம் தரணும்னா அதிகாரமிக்க பதவிகளில் நல்ல தமிழனை போட சொல்லுங்க, ஓபிசியை போட சொல்லுங்க. என்னங்க? சரிங்க, கேசவ விநாயகத்தினுடைய விலகலுடைய பின்னணி இன்னும் போக போக வெளியே வரும். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாம். நன்றிங்க.